அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். தோண்ட தோண்ட பூதம், நிக்கிதாவை காட்டி கொடுத்த திருமாறன் ஜி, திருட்டு பைய அமீர். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம ஒரு லம்பாடி பெண்மணி கொடுத்த புகாரின் அடிப்படையில அஜித்குமார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இளைஞர் காவல்துறையால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழல்ல அந்த பெண்மணி, இந்த லம்பாடி இருக்காங்கல்ல, நிக்கிதா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண்மணியினுடைய வண்டவாளம் இப்ப தண்டவாளத்துல ஏறி இருக்கு. அவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் எப்பேற்பட்ட போர்ஜரி குடும்பம், எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்திருக்காங்க அப்படின்றதையும், திருமாறன் அவர்களை திருமணம் செய்து அவரை எப்படி ஏமாத்தினாங்க அப்படின்றதையும் திருமாறன்ஜி அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்காரு. இரண்டாவது விஷயம், திருட்டு பைய அமீர். எப்படி திருட்டு பைய அமீர் எப்படி போதைப் பொருள் கடத்துறதுக்கும் போதைப் பொருள் பயன்படுத்துறதுக்கும் அஜித்குமார் மரணத்துக்கும் சப்போர்ட் பண்ணி ஒரு சில வேலைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அமீரினுடைய இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. முதல் விஷயம், லம்பாடி நிக்கிதா. இந்த பெண்மணி வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமா சொல்றேன். இவங்களினுடைய தந்தை வந்து ஓய்வு பெற்ற சப் கலெக்டர். அவங்களுடைய அம்மா சிவகாமி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்க. இந்த ஒரு பெண்மணி நிக்கிதா அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க இப்ப கல்லூரியில திண்டுக்கல்லில் கவர்மெண்ட் காலேஜில் பேராசிரியராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தாவரவியல் டிபார்ட்மெண்ட்ல ஹெச்ஓடியாவும் பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். இவங்களினுடைய குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சப் கலெக்டரா இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தையினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அப்ப இருந்தே பல நபர்களோடு, அரசியல்வாதிகளோடும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளோடும் தொடர்ந்து தொடர்புல இருக்கக்கூடிய நபர். இவங்க மீது 2011ஆம் ஆண்டு மோசடி வழக்கும் பதிவு ஆயிருக்கு. மொத்தமா 19 லட்சம் ரூபாயை வந்து ஏமாத்திருக்காங்க ஒரு நபர்கிட்ட. அவர் கதறி அழக்கூடிய வீடியோக்கெல்லாம் சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களினுடைய மொத்த குடும்பமும் பல கோடி ரூபாயை ஏமாத்தி கொள்ளடிச்சு அந்த கொள்ளையடித்த பணத்தின் மூலமா இன்னைக்கு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் ஒரு படி மேல போயிட்டு ஃபார்வர்ட் பிளாக் வச்சிருக்கு இல்லைங்களா திருமாறன் அவர்கள், அவரை வந்து பாத்தீங்கன்னா கடந்த 20 வருடத்திற்கு முன்பாக திருமணம் செய்து அன்று இரவே ஓடி ஓடி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே அவரை திருமாறன் அவர்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணி 10 லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. இது அவருடைய வாயாலே வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருக்காரு.
அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ற, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சார். உங்களால் முடியலாம் கொஞ்சம் சொல்லலாம்.
நிக்கிதான்றவங்க வந்து எனக்கு 21 ஆண்டுகளுக்கு முன்னாலேருந்து எனக்கு தெரியும். அவங்க வந்து ஒரு குடும்பமே ஒரு சீட்டிங் குடும்பம். அந்த குடும்பம் வந்து திருமண மோசடி பண்ணி ஒரு 3 நாள் கல்யாணம் பண்ணி அவங்க யாரு கூடயும் வாழலை, ஒரே நாளில் ஓடி போனவங்க. ஓடி போனாலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா வரதட்சணை கேஸு குடும்பம் கொடுப்பாங்க. கொடுத்து அந்த வரதட்சணை குடும்ப கேஸை கொடுத்து அந்த குடும்பத்தையே அல்லோலம் பண்ணியிருப்பாங்க. இதே சித்திரவதையெல்லாம் 21 ஆண்டுகளுக்கு முன்பாக பல்வேறு புது மாப்பிள்ளையெல்லாம் அனுபவிச்சாங்க.
அனுபவிச்சு அந்த குடும்பத்து மேலெல்லாம் வழக்கு போட்டு அந்த குடும்பத்தவே மிரட்டி மிரட்டி பணம் வாங்குறது தான் அவங்களுடைய வேலை. அதுக்கப்புறம் வேலை வாங்கி தர்றதா விஷயம். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அஜித்குமாரை கூப்பிட்டு விசாரிக்கிறவங்க ஃபஸ்ட்டு அவனுக்கு ப்ரீவியஸ் கேஸ் இருக்கான்னு பார்க்கணும், முன்னால் இவனுக்கு வழக்கு இருக்கான்னு பார்க்கணும். அடிக்கிறதுக்கு முன்னாடி இவன் யார், இவனோட ஹிஸ்ட்ரி, அவனோட ஹிஸ்ட்ரி லிஸ்டெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அந்த பயலுக்கு வந்து எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை, வழக்கு இருந்தால் நீங்கள் இந்த அளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அவனுக்கு எந்த
திருமாறன் அவர்களுக்கு அந்த காலத்துல எந்த அளவுக்கு இவங்க குடைச்சல் கொடுத்திருக்காங்க அப்படின்றத அப்பட்டமா போட்டு உடைச்சிருக்காரு திருமாறன் அவர்கள். உண்மையாகவே ஒரு சமூகத்துல மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துல இருக்கக்கூடிய திருமாறன் அவர்கள் ஓப்பனா வெளியில வந்து அஜித்குமாரினுடைய மரணத்திற்காக தன்னுடைய சொந்த வாழ்க்கையில நிக்கிதா தன்னை எப்படி ஏமாத்தினாங்க அப்படின்றத வெளி உலகத்துக்கு கொண்டு வந்ததுக்காகவே அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டை தெரிவிக்கலாம். ஏன்னா தான் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கும், சமூகத்தில் மிகப்பெரிய அரசியல்வாதியா மாறிட்டோம், அதனால நம்ம இதை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவர்களுக்கு மத்தியில நடந்ததை புட்டு புட்டு வைத்திருக்கக்கூடிய திருமாறன் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு. இதுல எக்கச்சக்கமான கேள்விகள் இப்போ எழக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த காவல்துறை, அதாவது இந்த பெண்மணி தன்னுடைய 9 பவுன் நகையை வந்து கார்ல வச்சுட்டேன், அங்க அஜித்குமார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் கார் சாவியை கொண்டு போயிட்டு அந்த கார்ல இருக்கக்கூடிய நகையை திருடிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு வாய் வழியா கொடுத்த அந்த புகாரின் அடிப்படையில இவங்க எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம எப்படி போயிட்டு அந்த அஜித்குமாரை தாக்குனாங்க. இன்னொரு விஷயம், 2 நபர்கள், அதாவது புகார் கொடுத்த பெண்மணியும் அந்த நபர் புகாருக்கு உள்ளான நபர் அஜித்குமாரும் இரண்டு நபர்களும் இருக்கும் போது தானே இந்த காவல்துறை விசாரணையை மேற்கொள்ளணும். அது எப்படி நிக்கிதா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண்மணியை விட்டுட்டு இந்த நபரை மட்டும் கொண்டு போயிட்டு அடிக்கிறாங்க? இதற்கு என்ன மோட்டிவேஷன், என்ன காரணம்? அதுலயும் எஃப்ஐஆர் காப்பி கூட போடாம அடிப்பதற்கு என்ன அடிப்படை உரிமை இருக்கிறது இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு? அது மட்டும் இல்லாம இந்த நிக்கிதா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு புகார் கொடுக்குறாங்கன்னா இந்த நிக்கிதாவின் மீது ஏதாவது ஒரு புகார் இருக்கா, இதற்கு முன்பு அவங்க என்ன மாதிரியான புகார் அவங்க மீது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்ப்பது ஒரு சின்ன ஒரு வேலை கூட காவல்துறை செய்ய மாட்டாங்க. ஏற்கனவே அந்த பெண்மணி பல நபர்களை மோசடி பண்ணியிருக்கு. திருமண மோசடி தொடங்கி வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு மோசடி தொடங்கி பல்வேறு மோசடிகளை ஒட்டுமொத்த குடும்பமும் செஞ்சிருக்காங்க. அந்த குடும்பத்தினுடைய பின்பக்கத்தை ஆராயாம அந்த பெண்மணியினுடைய தகவல்களை சேகரிக்காம காவல்துறை எப்படி போய் ஒரு நபரை அடிச்சே கொல்றதுக்கு தைரியம் இருக்கு? யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா இந்த ஒரு பெண்மணி நிக்கிதா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கேடுகட்ட லம்பாடி இந்த பெண்மணியை அஜித்குமார் வழக்குல முக்கிய குற்றவாளியா சேர்க்கணும், A1 சேர்க்கணும், இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தரநாசம் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலமா நான் வந்து கேட்டுக்கிறேன். அப்பதான் கொல்லப்பட்ட அஜித்குமாரினுடைய ஆன்மா கொஞ்சமாவது சாந்தி அடையும். அந்த காவல்துறை அதிகாரிகள் 6 பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மட்டும் இல்லாம இதற்கு பின்புலமா யாரெல்லாம் இருந்தாங்க, இன்னைக்கு யாரோடினுடைய அந்த அதிகாரத்தின் பேர்ல இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. யார் அவங்களுக்கு உத்தரவு பிறப்பிச்சாங்க, யார் அவங்களுக்கு ஆர்டர் போட்டாங்க, அந்த அஜித்குமாரை கொண்டு போயிட்டு அடிக்கிறதுக்கு யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடந்தையா இருந்தார்களோ அவர்களுக்கும் சரியான தண்டனை கிடைத்தே தீர வேண்டும். நான் உங்ககிட்ட ஒன்று ஓப்பனா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த சினிமா கூடாரத்துல உட்காந்துக்கிட்டு புரட்சி பேசக்கூடியவர்களுடைய பின்பக்கத்தை போய் பார்த்தீங்கன்னா காரி தூ அப்படின்னு சொல்லிட்டு துப்பக்கூடிய அளவுக்கு தான் தமிழ் சினிமாவில் புரட்சி இயக்குநர்களுடைய பின்பக்கம் இருந்துட்டு இருக்கு. சரிங்களா? நீ உங்க வீட்டுல என்ன கன்றாவி கருமத்தை வேணா பண்ணிட்டு போ, பொது வெளியில வந்து பேசும்போது எப்படி பேசணும்? போதைப் பொருள் சப்ளை பண்ணக்கூடிய ஜாபர் சாதிக்கோட தொடர்புல இருக்கக்கூடிய அமீர் கிட்ட இருந்து என்ன வரும் அப்படின்றத நீங்க பாருங்களேன்.
இதெல்லாம் இப்போ ஸ்ரீகாந்த் பயன்படுத்தினது போதைனா எது போதை முதல்ல சொல்லு. அது என்ன விதிவிலக்குன்னு தெரில. நம்ம சட்டமே இருக்குது, ஒருவர் தனக்கு பயன்படுத்திக்கிற அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கஞ்சா வச்சுக்கலான்னு சட்டம் இருக்குது. நான் சொல்கிறது சட்டம், என்னுடைய சொந்த கருத்து இல்லை. நீங்கள் பயன்பாட்டுக்கு இவ்வளோ வச்சுக்கலாம், அது 50 கிராமோ 100 கிராமோ வச்சுக்கலான் இருக்கு. அப்படின்னா லிமிட்டு கிராஸ் பண்ணாதான் அது போதை அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது.
பாத்துங்க, ஒரு போதைப் பொருளை பயன்படுத்துறதை எந்த அளவுக்கு தூக்கி பிடிச்சு பேசக்கூடிய இந்த நபர் அமீரை உடனடியா வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணணும். இது மட்டும் இல்லாம அந்த அஜித்குமாரினுடைய அந்த படுகொலைக்கு கேள்வி கேட்கும் போது ஏன் ஆப்பிரிக்காவில் நடக்கலையா, ஏன் அமெரிக்காவில் நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கத்துக்கு சைஞ்ச படிக்கக்கூடிய கேனத்தனமான வேலையை பார்த்திருக்காப்புல அமீர்.
ஆஃபீஸர் சொல்லிட்டாங்க அடிக்கணும், இவ்வளோதான் மனநிலை. ஒரு அதிகாரி சொன்னாலும் அடித்தா நம்ம வாழ்க்கை பறிபோகுதுன்றதை இந்த திருப்புவனம் வழக்கு வந்து அந்த காவலர்களுக்கு உணர்த்தி இருக்கு. இப்போ அவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்கல்ல, நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கல்ல. அப்போ இது வந்து இது இது இந்த ஆட்சியில் நடந்தது அந்த ஆட்சியில் நடந்தது அப்படின்லாம் கிடையாது. இது எல்லா ஆட்சிகள்லையும் நடந்துட்டு தான் இருக்குது. உலகம் பூரா நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அமெரிக்காவில் பார்க்கலையா, ஒரு கருப்புன இளைஞரை வந்து ஒரு வெள்ளைக்கார போலீஸ் தன்னுடைய முட்டிக்காலை வச்சு கழுத்தில் அமுக்கி கொலை செஞ்சதை பார்க்கல? அந்த அதிகாரம் இருக்கு இல்லையா, அது மக்களுக்கான அதிகாரமா இல்லையா?
சரி சார், இப்போ மற்ற ஊரில் நடந்தால் இப்போ இங்கேயும் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா எப்படி சார்?
நான் நினைக்கலைங்க, அதுதான் அதோட சிஸ்டம்னு உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு தினம் போலீஸில் 2 டெத்து நடக்கணும், லாக்கப்பில் நடக்கணும்னா என்னோட ஆசையா இல்லை கனவா? அது அப்படி தான் இருக்குது. நீங்கள் இந்த ஆட்சியில் நடந்துருச்சு, போன ஆட்சி சரி இல்லை, இந்த ஆட்சியில் நடந்ததுக்காக.